அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மூன்று பேருக்கு அல்லாஹ் ரெண்டு நன்மை கொடுக்குறான், இரட்டை நன்மை கொடுக்குறான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யார் யாருக்குன்னா, வேதக்காரங்கள்ல ஒருத்தவங்க அல்லாஹ் 4 வேதங்களை கொடுத்துருக்கான். அதுல 3 வேதங்கள் உள்ள வேதக்காரங்க ஒருத்தவங்க அல்லாஹ் நம்மளுக்கு கொடுத்த இறுதி தூதர் மேல நம்பிக்கை வைக்கிறது அவங்களுக்கும், ரெண்டாவதா ஒரு அடிமை பெண்ணு அல்லாஹ் அவளுக்கு கொடுத்த கடமையையும் எஜமானர் அவளுக்கு கொடுத்த வேலைகளையும் கடமையையும் நிறைவேற்றுறது, அவங்களுக்கு ரெட்ட நன்மை கிடைக்குமா. மூணாவதா ஒரு அடிமை பெண் ஒருத்தி இருக்காங்க. அவங்களோட எஜமானார் வந்து அந்த அடிமை பெண்ணுக்கு தினமும் ஒழுக்கத்தை கத்துக் கொடுக்குறாங்க, அதை செம்மையா செஞ்சுட்டு வராங்க. ரெண்டாவதா அவளுக்கு கல்வியை, மார்க்க கல்வியை கத்துக் கொடுக்குறாங்க, அந்த வேலையை செம்மையா செஞ்சுட்டு வராங்க. அப்புறம் அவளை அடிமைத்தனத்திலிருந்து, அந்த அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை செய்யறாங்க. விடுதலை செஞ்சது மட்டும் இல்லாம அந்த அடிமை பெண்ணையே திருமணம் பண்ணிக்கிறாங்க. இந்த எஜமானருக்கு அல்லாஹ் ரெட்ட கூலியை கொடுக்குறான், ரெட்ட நன்மைகளை கொடுக்குறான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது அபு மூசா அல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.